Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை நாள், அதுமா வைகுண்ட ஏகாதசிங்க. இன்றைக்கி புரட்டாசி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி அன்று நாம் விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வருவோம். இந்த நாளில் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு குடும்பத்திற்கு சுபிட்சத்தை கொடுக்கும். வளர்பிறை ஏகாதசி ரொம்ப நல்லதுங்க. வீட்லேயும் நம்ம சாமி கும்பிட்டு போய் இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் ஏகாதசியில் விரதம் இருந்து நம்ம வந்துங்க நற்பயனை பெறுவோம். ரெண்டாவது இன்றைக்கி வந்துங்க கோலமெல்லாம் போட்டாச்சு பாருங்கள். கோலம் சீக்கிரம் போட்டுட்டுங்க. அடுத்தது இன்றைக்கி அல்வா பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க. நெய்வேத்தியம் என்ன பண்ணலான்னா அல்வா பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க. இறைவனோடு எப்போ நாம் வந்து ஒன்றி இருக்க வேண்டும். எக்காலத்திலும் எந்நேரத்திலும் கடவுளை தொழுவது மிக மிக நன்று. பாருங்கள், காகத்துக்கெல்லாம் மிச்சர் வச்சாச்சு, எல்லாம் எடுத்து சாப்பிட்ருக்குறாங்க. காகமெல்லாம் அங்கே பாருங்க, காகம் குருவியெல்லாம் எடுத்து சாப்பிட்ருக்குறாங்க. சந்தனம் குங்குமம் எல்லாம் நிலவுகாலுக்கெல்லாம் மஞ்சள் தடவிங்க. சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சாச்சுங்க. எப்பவுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோலம் போட்டுங்க. சந்தனம் குங்குமம் முதல்ல மஞ்சள் வச்சு எல்லாம் நிலவுகாலெல்லாம் தொடச்சிட்டுங்க. அதுக்கப்புறமா சந்தனம் குங்குமம் வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை நாள் நம்ம வீட்டுக்கு வருவாளுங்க. அதே மாதிரி நிலவுக்கு முன்னாடி நம்ம தீபாராதனை காட்டிட்டு தான் வீட்டுக்குள்ளே போய் நம்ம தீபாராதனை காட்டணுங்க. அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இதனால் மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ளேயே வரவேற்கிற விதமாக நம்ம அந்த மாதிரி செய்கிறோங்க. இப்போ இன்றைக்கி என்ன நெய்வேத்தியம் பண்ணிடலாம் பார்த்துடலாங்களா? ப்ரெட்டுன்னு ஒரு 5 ப்ரெட் எடுத்துட்டேங்க. சுற்றிலையும் அந்த ப்ரௌன் ஷேடில் இருக்கிற சுற்றிலையும் இருக்கிற அந்த இதை பூரா நம்ம கட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்துங்க நம்ம நாலாக சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. மீதி இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் இது வந்துங்க குவிக்காக ஆகிடுதுங்க. 10 நிமிஷம் கூட ஆகலைங்க, கட கடன்னு இந்த அல்வா ஆகிடுதுங்க. அதனால தான் இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்துங்க ப்ரெட்டு அல்வாவே வச்சாச்சுங்க.
நாம் யாருக்குமே என்றைக்குமே தீங்கு நினைக்காம இருந்தாலே போதுங்க, நமக்கு நல்வழி பயன் வருங்க. என்றும் நல்லதே நினைக்கணுங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்துங்க உணவு மூலியமாகவோ இல்லை ஆடைகளோ இல்லை எது வேணாலும் நாம் மற்றவங்களுக்கு செய்யலாங்க. அதனால் நம் கர்ம வினைகள்லாம் தீர்ந்து நல்லபடியாங்க. இதுக்கு வந்துங்க நான் இந்த கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துட்டேங்க. நீங்கள் சர்க்கரை குறைவாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வாணலி வச்சு நெய்யை விட்டுக்கலாங்க. நெய் வந்து நான் நல்லா 2 டீஸ்பூன் விட்டுருக்குறேங்க. மறுபடியும் ஒரு நெய் பேக்கெட்டு உடச்சி ஊற்றலான்ட்டு உடச்சி ஊற்றிங்க. முதல்ல முந்திரி பருப்பு ஒரு 10-15 முந்திரி பருப்பு எடுத்து நல்லா வணக்கிங்க. உடச்ச முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இல்லை உடைக்காத முந்திரி பருப்பு இருந்தாலும் உங்கள் சௌரியம் தான். நல்லா இது பாருங்க, 15-20 முந்திரி பருப்பு போட்டாங்க. நல்லா நெய்யிலேயே வணக்கிடுங்க. நெய்யில் வணக்கிட்டுங்க. 2 டம்ளர் காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக முந்திரி பருப்பு வணங்கணுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வணக்கி விட்டுடலாங்க. வணக்கிட்டு முந்திரி பருப்பு ஒரு ப்ரௌன் ஷேடில் வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி ஷேடில் வரும்போது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதே வாணலியில் அதே நெய்யில் வந்துங்க இன்னும் 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ப்ரெட்டை போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாங்க. அதுவும் ஒரு ப்ரௌன் ஷேடு வர்ற வரைக்கும் ப்ரெட்டை நல்லா நெய்யிலேயே வணக்கிடுங்க. 2 டம்ளர் பால் வந்துங்க ரெடி பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சு வச்சுக்கலாங்க. நீங்கள் வெறும் தண்ணி கூட ஊற்றி அல்வா பண்ணலாங்க. தண்ணி ஊற்றி பண்ணுறது இன்னொரு நாள் சொல்கிறேங்க. இன்றைக்கி வந்து பால் இருக்குங்களா, சரி பகவானுக்கு பாலில் வச்சிடலாங்கிறதுனால பாலில் இது பண்ணுறாங்க. இன்றைக்கெல்லாம் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நெய் வந்து இன்னொரு பேக்கெட் உடச்சி ஊற்றிட்டுங்க. 10 ரூபா பேக்கெட் உடச்சி ஊற்றிங்க. அதையும் நல்லா நெய்யிலேயே நல்லா வணக்கிட்டுங்க. இதுலேயே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பாருங்கள், இந்த ப்ரௌன் ஷேடு வரணுங்க. ப்ரெட்டு நல்லா வணங்கின பிறகு 2 டம்ளர் பால் ஊற்றி நல்லா சுற்றிலையும் நல்லா வணக்கி விட்ருங்க. அப்படியே மசிஞ்சு வரணும். இந்த ஒரு கப்பு சுகரும் போட்டுடலாங்க. 5 ப்ரெட்டுக்கு இந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு சுகர் போடுங்க. சுகர் கம்மியாக சாப்பிட்றவங்கன்னா கொஞ்சமாக போடுங்க. நல்லா பால் ஒரு டம்ளர் ஊற்றிட்டேங்க. ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு அப்படியே வணக்கி விட்டே இருங்க. சுகரோட பாலையும் சேர்த்து அப்படியே வணக்கி விட்டே இருங்க. நல்லா மஞ்சு வரணுங்க. அப்படியே நெய் வந்து திரண்டு வரணுங்க. அதில் உங்களுக்கு நெய் அதிகமாக பிடிக்கும்னா இறக்கும்போது கூட நெய் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா 2-3 நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாங்க. தண்ணியில் செஞ்சிங்கன்னா நல்லா 1 வீக் வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு வாரம் 10 நாள் வச்சு சாப்பிட்லாங்க. இதே நீங்கள் வந்து பாலில் செஞ்சிங்கன்னா 2-3 நாள் தான் சாப்பிட முடியும், இல்லைன்னா கெட்டு போயிருங்க. பார்த்தீங்களா, அந்த பால் வந்து நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சு நல்லா கிண்டணுங்க. மரக்கரண்டி இந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்து கிண்டினிங்கன்னா கெடாமையும் இருக்குங்க. நல்லா இது பண்ணிட்டுங்க. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா அந்த பால் வந்துங்க சுண்டிடணுங்க. சுண்டி நெய் வந்து பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம வணக்கி வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இப்படி கலக்கி விட்டே இருந்திங்கன்னா அப்படியே நைஸாக ஆயிருங்க ப்ரெட்டு. எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல நம்ம பகவானுக்கு படைச்சிட்டு அப்புறமா எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. எவ்வுயிரும் நல்லா இருக்கணும்னு நாம் இது பண்ணுங்க. என்ன சமையல் பண்ணும்போதும் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா என்ற மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணுங்க. மனசுக்குள்ளே நம்ம எப்பவுமே சொல்லிகிட்டே எதையுமே செஞ்சு பாருங்கள், வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே வராதுங்க. முந்திரி பருப்பு வணக்கி வச்ச முந்திரி பருப்பையும் இதோட ஆட் பண்ணிக்கிங்க. நாம் எந்த மந்திரத்தை வேணாலும் சொல்லாங்க. உங்களுக்கு சிவசிவான்னா சிவசிவா சொல்லிக்கலாம், ராமா ராமானா ராமா ராமா, என்ன மந்திரம் வேணாலும் கிருஷ்ணா கிருஷ்ணானா கிருஷ்ணா கிருஷ்ணா, எதை வேணாலும் சொல்லாங்க. நான் வந்து யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயே என்ற மந்திரத்தை எந்த வேலை செய்யும்போது, கோலம் போட்டாலும் சரி, வாசல் தெளிக்கும் போது, பூ பறிக்கும்போது, எப்போவுமே சமையல் பண்ணும்போது முதல் கொண்டு சொல்லிகிட்டே வந்திங்கன்னா நற்பலனே கிடைக்கும். நல்ல சிந்தனையை நினைப்போம், நல்லதையே நம்ம திங்க் பண்ணுவோங்க. அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்புலையே இருக்கட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஜெய் பகவான் யோகிராம் சுரத்குமார். நல்லா ஆறுன பிறகு எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. Thank you for வாட்சிங். பகவானுக்கு விளக்கு பற்ற வச்சுட்டுங்க. விநாயகரை ஃபஸ்ட்டு தொழுதுட்டு ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. யோகிராம் சூரத்குமாரா, எங்கள் யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமாரா, ஜெய குருராயா. எல்லாம் படைச்சிட்டுங்க. ஆப்பிள் நம்ம நெய்வேத்தியம் பண்ணதையும் ஒரு கப்பில் கொண்டு வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. விளக்கு பற்ற வச்சு இறைவனை தொழுதுட்டு அப்புறமா நம்ம கோயிலுக்கும் போயிட்டு வரலாங்க. இன்றைக்கி போய் எங்கள் கோயிலில் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.